அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள். இன்னைக்கு நம்ம முடக்கத்தான் கீரை ரசம் செய்ய போறோம். முடக்கத்தான் கீரையை க்ளீன் பண்ணி கீழே போட்டு வச்சிருக்கேன். மிக்சி ஜார் எடுத்து மிளகு, ஜீரகம், பூண்டு, தக்காளி சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. வாணலி அடுப்புல வச்சு சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் காஞ்ச மிளகாய் சேர்த்து வெடிக்க விடுங்க. பிறகு நான் தண்ணியில போட்டு வச்சிருக்க முடக்கத்தான் கீரையில பாதி அளவு எடுத்து இதோட சேர்த்துட்டு மிக்சி ஜார்ல அரைச்சி வச்சிருக்கிற ஜீரகம், மிளகு, பூண்டு விழுதை இதோட சேர்த்து நல்லா வத ஊற வச்சிருக்கேன். அதை கரைச்சு வடிகட்டி அந்த தண்ணி இதோட சேர்த்துட்டு மிக்சி ஜார்ல கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதை இதோட சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து முடக்கத்தான் இலைகளையும் மேலே சேர்த்துக்கோங்க. கொஞ்சமா பெருங்காயத்தூள் சேர்த்து ரசத்தை ஆஃப் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.